எனக்கெல்லாம் இங்கே வந்த பிறகு தான் குழந்தை பாக்கியமே கிடைச்சிது.
சரி, முருகர் கோயிலுக்கு வந்த பிறகு நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம்.
Hi Friend's, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Shankar black. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம இன்னைக்கு எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கடையத்திலிருந்து தென்காசி போகிற வழியில் இடையில இருக்கக்கூடிய மாதாபுரம், அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தோரணமலை முருகன் கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம்.
அடி மீது அடி வைத்து அழகாக நடை வைத்து விளையாட ஓடி வா முருகா.
Hi Friend's, நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா தோரணமலை தான் போயிட்டுருக்கோம் முருகன் கோயிலுக்கு. சரியான ஹைட்டு, சூப்பராக இருக்குங்க. மேலே ஏறி வந்து பாருங்க.
உன்னோடு சாய்ந்தாட உடலிங்கு தள்ளாட உயிர் மெல்ல ஏங்குதே குமரா, உன்னை காணும் ஆசைதான் குறைவா.
இந்த கோவிலை பற்றின முழு வீடியோ தான் இது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi Friend's, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Shankar black.
நாம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம கடையத்தில் தாங்க இருக்கோம். ஸோ கடையத்துலேருந்து கீழே கடையம் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா தென்காசி போகிற வழியில் பெரும்பத்து அப்படின்னு ஒரு ஜங்ஷன் இருக்குது. ஸோ அதோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா கடையம் பெரும்பத்து தான். ஸோ ஆனால் ஆசீர்வாதபுரம். ஸோ அங்கே தான் நமக்கு தோரணமலை போகக்கூடிய அந்த ஜங்ஷன் இருக்குது. ஸோ நான் அந்த பேரிகார்டு வச்சுருக்கிறத கூட காட்டியிருப்பேன். ஸோ இதுதான் அந்த பெரும்பத்து அப்படிங்கிற இடம். ஆசீர்வாதபுரமும் இதுதான். ஸோ இதிலிருந்து உள்ளே போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்ச் தெரியும், thoranamalai murugan kovil நுழைவாயில்னு. ஸோ இது வழியாக தான் நம்ம உள்ளே போகணும். இந்த வழி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராமாநதி டேமுக்கும் போகிறதுக்கு இதே ரூட்டு தான். வாங்க நம்ம உள்ளே போகலாம். நாம இப்போ thoranamalai murugan கோயிலுக்கு தாங்க போய்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. நீங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் எனக்கு கொஞ்சம் என்கரேஜிவாக இருக்கும் அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுறதுக்கு. கண்டிப்பாக வீடியோவை பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். அது அப்படின்னா தான் நான் அடுத்தடுத்த வீடியோக்களில் ஏதாவது குறை இருந்தால் கூட அதை நான் அப்டேட் பண்ண முடியும். ரெண்டாவது, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அது எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சரி வாங்க நம்ம thoranamalai murugan கோயிலுக்கு போக போகிறோம். வாங்க போகலாம். நாம் இப்போ வந்து கிட்ட வந்துட்டோம். ஸோ பைக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சார்ஜஸ் பண்ணுறாங்க பத்து ரூபா பார்க்கிங்க்கு. ஸோ நம்ம பத்து ரூபா பே பண்ணியாச்சு. சரி வாங்க நம்ம இப்போ உள்ளே போகலாம். நாம் இப்போ கோயிலுக்கு போகும்போது பார்த்திங்கன்னா மாலை வேறு வந்து பூஜைக்குரிய சாமான்கள்லாம் வாங்குறதுக்கு உண்டான கடை வச்சுருந்தாங்க. ஸோ நான் அதையும் உங்களுக்கு காட்டியிருக்கேன். இங்கேருந்தே வாங்கிட்டு போயிருங்க, மேலே கடைகள் எதுவும் கிடையாது. ஸோ நம்ம இங்கேருந்து தான் பூஜைக்கு உண்டான பூவோ பன்னீர் தேங்காய் எதுனாலுமே இங்கேருந்தே வாங்கிட்டு போயிருங்க. சரி வாங்க நம்ம இப்போ உள்ளே போகலாம்.
Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் Shankar black. நாம் இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கடையத்துலேருந்து தென்காசி போகிற வழியில் thoranamalai murugan கோயிலில் தான் இருக்கோம். ஸோ அந்த கோவிலுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த கோவிலுடைய லொக்கேஷனை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணி கூட நீங்கள் கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வரலாம்.
நாம் இப்போ கோவிலுக்கு உள்ளே போக போகிறோம். ஸோ அதாவது அந்த ஆர்ச்சி தாண்டி கோயிலுக்குள்ளே அந்த கோயிலுக்கு போகிற வழியில் நம்ம போயிட்டுருக்கோம். கோயில் வந்து மலை மேலே இருக்குது. ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு உள்ளே வந்திருக்கோம். உள்ளே வந்து வந்த உடனே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அந்த கோயிலுடைய மேப் இருக்குது. ஸோ நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன், நீங்கள் அதை பாருங்கள். அதை பார்த்தாலே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். நாம் வந்து உள்ளே வந்துட்டோம். ஸோ உள்ளே வந்தோம்னா பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நவகிரகம் வச்சுருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வல்லப விநாயகர். ஸோ அந்த விநாயகர் கோயிலுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் தெரியும் உங்களுக்கு, க்ரீன் கலர் பில்டிங். ஸோ அதுக்கு பக்கத்துலேயே நீங்கள் உள்ளே நடந்து போனீங்கன்னா இந்த கோயிலில் இருக்கக்கூடிய சுனை இருக்குது. ஸோ சுனைக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கன்னி மாரம்மன் கோயில் இருக்குது. ஸோ அதாவது சப்த கன்னிகள் சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஆலயம் இருக்குது. ஸோ அதான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ரெண்டு இந்த மலையில், இந்த தோரண மலையில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சுனைகள் இருக்குது. ஸோ நிறைய சுனைகள் இருக்குது. நீங்கள் குளிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த சுனையில கூட நீங்கள் குளிச்சுட்டு இங்கேருந்து நீங்கள் மேலே போகலாம். சரி வாங்க, இந்த சுனையை இன்னொரு சுனை இருக்குன்னு அதை நான் உங்களுக்கு காட்டுறேன், பாருங்க. நம்ம இப்போ இந்த கோவிலில் அடிவ மலைக்கு அடிவாரத்தில் இருக்கக்கூடிய இந்த சுனைகளை பார்த்தோம். பார்த்துட்டு இப்போ நம்ம வந்து மறுபடியும் நம்ம அந்த வல்லப விநாயகர் கோவில் கோவிலுக்கு உள்ளோடி நம்ம போக போகிறோம். நம்ம தோரணமலைக்கு மேலே இந்த தோரணமலை அப்படிங்கிற இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சித்தர்களால் வழிபட்ட ஒரு இடம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஐந்தரை மணிலேருந்து மத்தியானம் மூணு மணி வரைக்கும் தான் அலோவ் பண்ணுவாங்க. அதுக்கு மேலே யாரையும் அலோவ் பண்ணுறதில்ல மேலே போய் சாமி கும்பிட்றதுக்கு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வல்லப விநாயகர் வல்லப விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு நம்ம இப்போ வந்து மேலே போகலாம் வாங்க. நாம இப்போ வல்லப விநாயகரை தரிசனம் பண்ணியாச்சு. ஸோ வல்லப விநாயகர் கோயிலுக்கு சைட்லோடு வழி இருக்கு. ஸோ இந்த வழியாக தான் நம்ம தோரணமலை மேலே முருகன் கோவிலுக்கு போகணும். சரி வாங்க போகலாம்.
நம்ம இப்போ வந்து மேலே போக போகிறோம். போகும்போது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தோரணமலை பாலமுருகன் இருக்காங்க. ஸோ அவங்கள ஃபஸ்ட் நம்ம பார்த்துட்டு நம்ம அப்புறம் வந்து நம்ம மேலே போக போகிறோம். இந்த தோரணமலை மேலே முருகன் கோயிலுக்கு போகிறது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணூறு அடி ஹைட்டு இந்த மலை. ரெண்டாவது இங்கே வந்து மொத்தம் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி மூணு படிக்கட்டுகள் இருக்குது. இங்கே வந்து ஆறு மண்டபம் இருக்குது. இதே மாதிரி இது முதல் மண்டபம். ஸோ இது வந்து அருணகிரிநாதர் மண்டபம். இதே மாதிரி ஆறு மண்டபங்கள் இந்த கோயிலில் இருக்குது. ஸோ நம்ம படியில் ஏறும்போது இளைப்பாறதுக்காக இந்த கோவிலில் ஆறு மண்டபங்கள் இங்கே அமைச்சிருக்காங்க. சரி வாங்க மேலே போகலாம். ரெண்டாவது ம ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் இங்கே கிரிவலம் இருக்குது. ஸோ நான் இப்போ உங்களுக்கு வந்து கிரிவல பாதையை தான் நான் காட்ட போகிறேன். ஸோ நம்ம அருணகிரிநாதர் மண்டபத்துக்கு அடுத்தாலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிரிவல பாதை இருக்குது. கிரிவலம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறரை கிலோமீட்டர். திருவண்ணாமலையில் எப்படியோ பௌர்ணமி தோறும் கிரிவலமும், ஸோ அதே மாதிரி இங்கேயும் கிரிவலம் இருக்குது. கிரிவலத்துலேயும் நிறைய மக்கள் கலந்து கொள்றதா சொல்கிறாங்க. சரி வாங்க நாம இப்போ thoranamalai murugan ஐ பார்க்கறதுக்காக நம்ம படி ஏறி மேலே போகலாம். இந்த thoranamalai murugan கோயிலுக்கு நீங்கள் படி மூலமாக மட்டும்தான் மேலே ஏறி போக முடியும். மித்தபடி உங்களுக்கு வெஹிக்கிள் மேலே வரைக்கும் கோயிலுக்கு போக முடியாது. வெஹிக்கிள் எல்லாமே வெளியே பார்க் பண்ணிட்டு நீங்கள் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி மூணு படிக்கட்டுகள் ஏறி தான் மேலே போய் முருகனை பார்க்க முடியும். சரி வாங்க நம்மளும் மேலே போய் முருகனை தரிசிக்கலாம். வாங்க போகலாம்.
அடி மீது அடிவை அழகாக நடை வைத்து விளையாட ஓடிவா முருகா, என்னோடு சேரவா முருகா. உன்னோடு சாய்ந்தாட உடலிங்கு தள்ளாட உயிர் மெல்ல ஏங்குதே குமரா, உன்னை காணும் ஆசைதான் குறைவா. கண்ணோடு ஒளி இல்லை வழிகாட்டவாவா, என் மூச்சும் எனதில்லை உனக்காக தேவா, விரைவாய் வருவாய் அழகா, விளையாட ஓடிவா முருகா, விளையாட ஓடிவா முருகா. அடி மீது அடி வைத்து அழகாக நடை வைத்து.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா தோரணமலை தான் போயிட்டுருக்கோம் முருகன் கோயிலுக்கு. சரியான ஹைட்டு, சூப்பராக இருக்குங்க. மேலே ஏறி வந்து பாருங்க.
thoranamalai murugan kovil. இந்த தோரணமலைக்குன்னு ஒரு விசேஷமான ஒரு சிறப்பான ஒரு விஷயம் இருக்குன்னா, உலகத்தின் முதல் கபால அறுவை சிகிச்சை நடந்த இடம் இதுதான். என்னன்னா, சிவபெருமான் கைலாயத்துல திருமணம் நடக்கும்போது இந்த உலக சமநிலைக்காக அகஸ்தியர் குருமுனியான அகஸ்தியர் வந்து நம்ம இந்த தென் தமிழகத்துக்கு வந்தாங்க. ஸோ then தமிழகத்துல அகஸ்தியர் வழிபட்ட முருகன் கோவில் தான் இந்த தோரணமலை. ரெண்டாவது அகஸ்தியர் ஆஹ் மருத்துவ ஆராய்ச்சி, சித்த மருத்துவ ஆராய்ச்சிக்காக அமர்ந்த மலை தான் இந்த தோரணமலை. இங்க இந்த தோரணமலையில இன்னொரு சிறப்பு என்னன்னா, அந்த கபால அறுவை சிகிச்சை நடந்த வரலாறு என்னன்னா, இந்த காசிவர்மன் அப்படிங்கிற ஒரு மன்னனுக்கு தீராத தலைவலி இருந்ததாகவும் அந்த தலைவலியை சரி பண்றதுக்காக அகஸ்தியரை நாடினதாகவும் அகஸ்தியர் வந்து கபால அறுவை சிகிச்சை மேற்கொள்றாங்க. அப்போ வந்து அந்த ஆஹ் காசிவர்மனுடைய தலையின் உள்ள வந்து பாத்தீங்கன்னா தேரைங்கிற ஒரு தவளை வந்து உள்ள இருக்கு. ஸோ இப்போ வந்து இங்க வந்து அகஸ்தியரோட சிஷியரான ராமதேவர் வந்து அந்த அறுவை சிகிச்சையின் போது அந்த தேரை தவளையை வெளியெடுக்கணும். அப்போ வந்து இந்த ராமதேவர் வந்து ஒரு பாத்திரத்துல தண்ணீர் வச்சு அலம்பிட்டு இருக்காரு. இந்த தண்ணீர் அலம்புற சத்தத்தை கேட்ட உடனே தவளையானது எகிரி குதிச்சு அந்த பாத்திரத்துல விழுந்தது. ஸோ அதுல அதுல இருந்து அகஸ்தியர் வந்து அந்த அறுவை சிகிச்சை சீரும் சிறப்புமா நடந்த உடனே அந்த காசிவர்மனும் உயிர் பிழைச்சிக்கிட்டாங்க. அகஸ்தியர் வந்து அவருடைய சீடரான ராமதேவர் ரொம்ப பாராட்டினாராம். ரெண்டாவது அதுக்கப்புறம் அந்த ராமதேவர் அப்படிங்கிற அந்த சிஷ்யருடைய பெயர் வந்து தேரையர், தேரைய சித்தர் அப்படின்னு மாறிச்சு. அவன் ஒரு வரலாறு இருக்கு. அந்த தேரைய சித்தருடைய ஜீவ சமாதியும் இந்த thoranamalai murugan கோவில்ல தான் இருக்கு. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஒரு இடம். வாங்க நம்ம அந்த முருகன் கோயிலை மேலே போய் பார்க்கலாம். மொத்தம் ஆறு மண்டபம் இருக்கு. அருணகிரிநாதர் மண்டபம், நக்கீரர் மண்டபம், தேரையர் மண்டபம். thoranamalai murugan கோயிலுக்கு நம்ம மேலே போய்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அகஸ்தியர் மண்டபம், அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஔவையார் மண்டபம். ஔவையார் மண்டபம் தான் லாஸ்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து மேலே கோயிலுக்கு போக போகிறோம். சரி வாங்க போகலாம்.
இந்த கோயிலில் ஆயிரம் படிக்கட்டுகள் ஏறி கஷ்டப்பட்டு சித்தர்கள் வழிபட்ட ஒரு கோவில் இது. இந்த கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். சரி வாங்க.
நாம இப்போ நம்ம thoranamalai murugan கோயிலுக்கு மேலே ஏறி வந்துட்டோம். இங்கே வந்து கோயிலை வந்து முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா திருப்பணி நடக்கு. ஸோ நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல முருகனுடைய அம்மாவான பத்திரகாளி அம்மனை போய் முதல்ல தரிசனம் பண்ண போகிறோம். தரிசனம் பண்ணதுக்கு அப்புறம் தான் நாம முருகரை தரிசனம் பண்ண போகிறோம். சரி வாங்க, நம்ம முதல்ல வந்து பத்திரகாளி அம்மனை தரிசனம் போகலாம் வாங்க. நாம இப்போ இந்த தோரணமலை இருக்கக்கூடிய பத்திரகாளி அம்மனை தரிசனம் பண்ணிட்டோம். இந்த தோரணமலையினுடைய அழகை நம்ம ட்ரோன் மூலமா பார்க்க போறோம். சரி வாங்க வாங்க பார்க்கலாம்.
Hi friends, நாம இப்போ வந்து எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம கடையத்திலிருந்து தென்காசி போகிற வழியில் இருக்கக்கூடிய தோரணமாமலை அப்படிங்கிற அந்த முருகன் கோயிலில் தான் இருக்கும். ஸோ இது வந்து ஒரு சித்தர் வழிபட்ட கோவில் இது. ஸோ இங்கே வந்து நம்ம தென்காசிலேருந்து ராமச்சந்திரன் அப்படின்னு ஒரு அண்ணா வந்திருக்காங்க. ஸோ அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை தான் நம்மகிட்ட ஷேர் பண்ண போகிறாங்க. சரி வாங்க கேட்கலாம்.
ஐயா வணக்கம். எனக்கு தென்காசி. இதுக்கு முன்னாடி வந்து என்னுடைய சொந்த ஊர் வந்து கருத்தப்பிள்ளையூர். எனக்கு எங்கள் அப்பா காலத்துல இருந்து நாங்கள் இந்த கோயிலுக்கு வந்து வந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் ரொம்ப ரொம்ப முருகப்பெருமான் விசேஷமான கோயில் இது. என்ன இப்போ இப்போ நல்ல படிகள்லாம் நிறைய நல்லா கட்டி நல்லா நல்லா பண்ணி வச்சுருக்காங்க. எல்லா மக்களும் வாங்க, முருகப்பெருமானை தரிசனம் பண்ணுங்க. என்ன முருகப்பெருமானுடைய அருள் எல்லாத்துக்கும் கிடைக்கும்.
நாங்கள் நிறைய வருஷமாக கோயிலுக்கு வந்துட்டு இருக்கோம். என்னென்னா கா சாமி நம்மளுக்கு எப்போவுமே முருகனை ரொம்ப இதாக கும்பிடுவோம். நாங்கள் எப்போவுமே அடிக்கடி வருவோம். முன்னாடி எங்கள் மாமா காலத்துலேருந்தே வந்து போயிருக்கோம். நல்லா முருகன் ரொம்ப விசேஷமான முருகன். என்ன கேட்டாலும் உடனே அடுத்த நிமிஷமே அருள்வார். அதனால் எல்லாரும் வந்து படி படி கட்டி இருக்கனால எல்லாருக்கும் ஏற வைக்க எல்லாருக்கும் நல்லா வசதியாக இருக்குது. அதனால் எல்லாரும் வந்து சாமி அருள் பெற்று.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடையத்தில் இருக்கக்கூடிய thoranamalai murugan கோயிலுக்கு வந்திருக்கோம். ஸோ இங்கே இருக்கக்கூடிய சிறப்பை பற்றி நம்ம வெள்ளத்துறை அப்படிங்கிற அந்த முத்துமாலைபுரத்துலேருந்து வந்திருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க.
ஒ- ஒரே ஹாஸ்பிட்டல் அதமாக இருந்தேன். இப்போ தோரணமலைக்கு பத்து எட்டு கூட நடக்க முடியாததுனால தோரணமலைக்கு வந்த பிறகு நல்லா சுகமாக எனக்கு இருக்குது. எல்லாரும் வாங்க, பக்தருக்கு சாமி கும்பிடுங்க, நல்லா இருக்கும்.
முருகர் கோயிலுக்கு வந்த பிறகு நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். முருகரை பற்றி பிரபலமாக ஆயிருக்கு. எல்லா மக்களும் வாங்க, வந்து சாமி கும்பிடுங்க. ரொம்ப பக்தியாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். நன்றி, வணக்கம்.
நாம இப்போ இந்த தோரணமலை இருக்கக்கூடிய பத்திரகாளி அம்மனை வழிபட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தோரணமலை முருகன் கோயிலுக்கு உள்ளே போக போகிறோம். இங்கே வந்து வந்து பார்த்தீங்கன்னா திருப்பணி நடந்துட்டு இருக்கு. ஸோ அதனால தான் கோவில் கட்டிக்கிட்டு இருக்காங்க. சரி வாங்க நம்ம உள்ள போய் முருகரை தரிசனம் பண்ணலாம் வாங்க.
ஆவுடையனூர்லேருந்து மயில்ராஜ் அப்படிங்கிற ஒரு அண்ணா வந்திருக்காங்க. ஸோ அவங்களுடைய கருத்தை நம்ம கேட்க போகிறோம், வாங்க கேட்கலாம்.
என் பேர் மயில்ராஜ், ஆவடையனூர்லேருந்து வரோம். இந்த தோரணமலையோட சிறப்பு வந்து கிட்டத்தட்ட நாமெல்லாம் சின்ன வயசுலேருந்தே வந்துக்கிட்டு இருக்கேன், ஆரம்பத்துலேருந்தே வந்துக்கிட்டு இருக்கேன். அப்போலாம் படிகள்லாம் கிடையாது, சும்மா அந்த ம மலை பாறை இதுவரை அதை செதுக்கி தான் அப்படியே வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவர் தோரணமலையோட அவர் ஆதிநாராயணன் வந்து தான் அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு ஆள்கிட்டையும் போய் ஒரு ரூபா ரெண்டு ரூபா அந்த மாதிரி வாங்கி தான் அந்த படிகளெல்லாம் பண்ணாங்க, நல்லா பண்ணாங்க. அதுக்கு பிறகு இப்போ வளர்ச்சி, நல்ல வளர்ச்சி. இப்போ நம்ம ஆவுடையானூரை சேர்ந்த தர்மராஜ் டாக்டர் அவர்கள் வந்து இந்த கோயிலுக்கு வந்து படி நகலையாமல் உள்ள படிகளை செஞ்சு இப்போ அது கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வருஷம் ஆச்சு. அதுக்கு பிறகு மக்கள் வந்து நல்லா வ வராங்க, இங்கே வந்து தரிசனம் பண்ணுறாங்க. தரிசனத்துக்கு நல்லா ஒருவருடைய அருள் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கெல்லாம் இங்கே வந்த பிறகு தான் குழந்தை பாக்கியமே கிடைச்சிது. அந்த மாதிரி உள்ள அருள் யாருக்கு என்ன வேண்டி கேட்டுக்கிட்டாலும் தான் முருகனுடைய அருள் நல்லா இருக்கும். நீங்கள் வாங்க. அதாவது கடைசி கடைசி வெள்ளி செவ்வாய்க்கிழமை இந்த அதிகமாக உள்ள மக்கள் வந்து போயிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் வந்து நல்லாயிருக்கும். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு இப்போலாம் ஒரு பத்தாயிரம் பேராக வருவாங்க. அந்த மாதிரி வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த அதனால் வந்து நீங்கள் வாங்க, எல்லாரும் வாங்க, வந்து முருகனுடைய அருளை பெற்று நீங்கள் வீட்டுக்கு எல்லாரும் நல்லா வளமோடு இருக்கணுங்கிறத வேண்டிக்கிறேன். வணக்கம். ஆ.
வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. அப்பதான் நாம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங். Bye bye.
சந்தோஷமாக வீட்டுக்கு செல்லுங்கள். நன்றி, வணக்கம். <laughs>